Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையலோ அதுதாங்க நான் போட போகிறேன். இன்றைக்கி வந்து மீன் மிட்டா சால்னா, அப்புறம் தக்காளி சட்னி, அப்புறம் மந்தக்களி கீரை வந்து பொரியல். இன்றைக்கி இவ்வளோ தாங்க எங்கள் வீட்டில். அதுதான் நான் உங்களுக்கு பண்ண போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் போட்டுருக்கிற ஒரு கடாயில் மிட்டா சால்னாக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு லவங்கம் ஒரு பட்டு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து பொன்னிறமாக வரட்டும். ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி, கொத்தமல்லி நல்லா மசஞ்சு வரட்டும். மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா போட்டுக்கோங்க. பாதி பேர் வந்து இதில் எண்ணெய் இது தேங்காய் கூட அடித்து போடுவாங்க. நான் வந்து தேங்காய்லாம் ஒன்றுமே இல்லாததாங்க நான் பண்ணுவேன் எப்போவுமே. எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் போட்டால் பிடிக்காது. உங்களுக்கு தேங்காய் வேணும்னா போட்டுக்கோங்க. நல்லா வந்து இது மசஞ்சி வரட்டும். நல்லா மசஞ்சி வந்துச்சு. இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். இன்னும் நல்லா கொதி வரட்டும். நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா நல்லா கிரேவி பதம் வந்துச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். போதும், கொஞ்சம் தான் போடணும் தண்ணி. உங்களுக்கு சப்போஸ் கிரேவி வேணும்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி போட்டுக்குங்க, கிரேவி வந்துடும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும், மீன் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வருது. இப்போ வந்து இந்த மீன் வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இந்த மாதிரி சின்ன மீன் சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ரொம்ப சின்ன மீனில் தான் ரொம்ப சத்து இருக்குது உங்களுக்கு. எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே சின்ன மீன் செஞ்சால் இந்த மாதிரி தாங்க செய்வேன் நான். நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். மீனெல்லாம் போட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கரண்டி போட்டு கிண்டாதீங்க, நல்லா இந்த மாதிரி ஆட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு உடையாமல் வரும் மீன். சும்மா லேசாக கீழே இருக்கிற மசாலா வந்து மேலே போட்டுக்குங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், செம்மையான மீன். இதுலேயே கிரேவி இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இன்னும் நீங்கள் தேங்காய் அரைச்சி போட்டால் இன்னும் உங்களுக்கு கிரேவி வரும் பாருங்கள். தேங்காய் இல்லாமையே எப்படி கிரேவி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் தக்காளி சட்னி பார்க்கலாம்.
தக்காளி சட்னிக்கு ஒரு பெரிய சைஸாக ஒரு மூணு தக்காளி இதை வந்து பொடியாக நறுக்கி இதில் போட்டு கொர கொரப்பாக அடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறோம். வாங்க, நான் வந்து தக்காளி நறுக்கி போட்டுட்டு இதை வந்து கொர கொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பழமாக வாங்கிக்கோங்க தக்காளி சட்னி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். சட்னிலேயே நிறைய விதம் இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி அரைச்சி விட்ட தக்காளி சட்னி தான் பண்ண போகிறேன். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு எண்ணெய் போட்டுக்கலாம். இதில் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன், எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், கடுகு, வெந்தயம், உளுந்து நாலே நாலு வந்து வெந்தயம், ஜீரகம் நாலே நாலு, பூண்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு பல் வந்து நசுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை இது போட்டுக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. நல்லா வந்து பொன்னிறமாக வந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் அரைச்சி இருக்கிறோம்ல, இந்த இது வந்து இதில் போட்டுக்கலாம். ஸ்மெல்லே அப்படி வருதுங்க. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா விதம் நிறைய விதம் இருக்குங்க தக்காளி சட்னிலேயே. கட் பண்ணி பண்ணுவாங்க, அரைச்சி பண்ணுவாங்க, அப்புறம் பாயில் பண்ணி பண்ணுவாங்க. இப்போ வந்து மிக்ஸி ஜார் தண்ணி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா வந்து இது கொதி வரட்டும். நல்லா பச்சை வாசனை, தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு கொஞ்சமாக லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து புளி தண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இது பாருங்கள், நல்லா கொதிக்குது. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து பழுத்த தக்காளியாக இருந்தால் இந்த மாதிரி கலர் இருக்குங்க. நல்லா இருந்துச்சு தக்காளி. அப்புறம் நல்லா கொதிக்குது, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. சும்மா ஒரு கொஞ்சமாக புளி தண்ணி, ஜாஸ்தி போடாதீங்க, புளிப்பு வந்துடும். ஏன்னா இதுலேயே இதே புளிப்பு தான் உங்களுக்கு. அதனால் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு தண்ணியாக இருந்தால். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சும்மா கொஞ்சம் கெட்டியாக வரட்டும், பார்த்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த பதம் போதும். இந்த சட்னி வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதுவும் இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மந்தக்களி கீரை நல்லா வந்து சுத்தம் பண்ணி பொடிசை நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து நாங்கள் பொரியல் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு பத்து தேங்காய், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க நாங்கள் தாளிச்சிடலாம். மந்தக்களி கீரை பொரியல் பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு வெங்காயம் வந்து நறுக்கி இருக்கிறேன், அது போட்டுக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். லைட்டாக தாங்க வதங்கணும், சும்மா ஜாஸ்தியாக வதங்கக்கூடாது. எப்போவுமே வந்து கீரை செஞ்சு கீரை பொரியல் செஞ்சால் கொஞ்சம் லைட்டாக தான் வதக்கணும். கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஒரு நிமிஷம் வந்து இது வதங்கட்டும். இது போதும் வந்து வதங்கினது. இப்போ வந்து நாங்கள் இந்த கீரை போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சிடலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, கீரை நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, செம்மையாக கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் மிட்டா சால்னா, அப்புறம் தக்காளி சட்னி, மந்தக்காளி கீரை செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு தாங்க போடுறோம் வீடியோ. ஒரு ஒரு வீடியோ வந்து நான் நல்லா எடுப்பேன், டெலீட் ஆகிடும். அது வந்து ரொம்ப போட முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். நீங்கள் வந்து மக்களே, நீங்கள் தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இப்போ நான் மந்தகளி கீரை, தக்காளி அரைச்சி விட்ட சட்னி, அப்புறம் மீன் மிட்டாசெல்லாம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும். இந்த எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் இது செம்மையான மத்தியானம் எங்கள் வீட்டில் லன்ச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.